பெரும்பாலுமே வீட்டில் நம்ம கண்களுக்கு புலப்படும் இந்த பூரான்களை நம்ம காண்பது நல்லதா கெட்டதா, நல்ல சகுனமா கெடுதலான சகுனமா, பூரான் நம் வீட்டிற்கு வந்தால் அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பூரானை பார்த்து நம்மில் பெரும்பாலோர் நிறைய பேர் பயப்படுவோம். ஃபஸ்ட்டு மழை காலங்களில் இந்த பூரான்களை நம்மால் பல இடங்களில் காண முடியும். ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் இடங்களில் பெரும்பாலும் இது வாழும் அப்படின்னும், குறிப்பாக வீட்டின் கழிவறை, குளியலறை, சமையலறை, பாத்திரம் கழுவும் இடம், இந்த மாதிரி இடங்களில் அதிகமாக இந்த பூரான்களை வீட்டில் காண முடியும். அந்த பூரானை பார்த்தவுடன் சில பேர் ஓடிடுவாங்க, சிலர் அதனை கொன்று தூர போற்றுவாங்க. பல வகையான பூரான்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவற்றுள் சிலது விஷத்தன்மை வாய்ந்தது அப்படின்னும், அது கடித்ததுன்னா எரியும் உணர்வும், அரிப்பு, ஒவ்வாமை, தடிப்புகள் இது எல்லாமே ஏற்படும் அப்படின்னும் தெரியும். அப்படி நம் கண்களுக்கு புலப்படும் பூரான்களை காண்பது நல்லதா கெட்டதா, நம் வீட்டிற்குள் பூரான் வந்தால் அது நல்ல சகுனமா கெடுதலான சகுனமா, இப்படி பலவிதமான கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாகவே பூரான் வீட்டிற்கு வந்துச்சுன்னா அதை நிச்சயமாக கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, இது ஏன் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. அப்படி பூரான் வீட்டிற்கு வந்தால் என்னென்ன விஷயம், என்னென்ன சகுனமாக அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா இப்போ தெரிஞ்சுக்கலாம். நிறைய வீட்டில் பார்த்தோன்னா குளியல் அறையில் இந்த பூரானுடைய தொல்லை அதிகமாகவே இருக்கும். இப்படி பூரான் வீட்டிற்குள் வருவது நன்மையா தீமையா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டிற்கு அடிக்கடி தொல்லைப்படுத்தும் சில பூச்சிகள் இருக்க தான் செய்யுது. அதில் ஒன்று விஷப்பூச்சியான இந்த